ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஹெல்த்தியான ரெசிபி பண்ணுவோம். இதுக்கு வரகரிசியில் கேசரி பண்ணலாம். ஒரு கிண்ணம் வரகரிசி எடுத்திருக்கேன். இது நல்லா கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுட்டு நல்லா சிம்லேயே வச்சு வறுத்து வறுத்துக்கிடுவோம். நல்லா சிம்லேயே வச்சு தான் வதக்கணும். ஹையில் வச்சோம்னா கருகிரும். அதனால் சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கிடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கிடலாம். நல்லா வறுத்தாச்சு. இப்போது ஒரு கிண்ணம் வரகரிசிக்கு மூணு கிண்ணம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது கேசரி பவுடர் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு, தண்ணி வத்திருச்சு. இப்போது நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்துட்டு ஒரு கிண்ணம் வரகரிசிக்கு அதே கிண்ண அளவு ஜீனி போட்டுக்கலாம். ஜீனி அதிகமாக வேணும்னா ஒன்றரை கிண்ணம் கூட போட்டுக்கோங்க. நல்லா சிம்லேயே வச்சு தான் நல்லா இது பண்ணணும். அதுலேயே நல்லா வரகரிசி வெந்துடும். இப்போது ரெண்டு ஏலக்காய் அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். கடைசியாக ஒரு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கிளறி விடுவோம். இப்படி சட்டியில் வந்து ஒட்டக்கூடாது பாத்திரத்தில்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.